ஏ சூனா போனா இப்படியே போச்சு. இந்த இந்தியாவுக்கு நம்ம மேலே கொஞ்சம் கூட பயம் இருக்காதுல்ல, சும்மாவே பயம் இருக்காது. இப்போ இந்த ஆப்கானிஸ்தான் பயலுக வேற நம்ம இமேஜை டோட்டல் டேமேஜ் ஆக்கிட்டாங்க. அப்போ இதனால நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பண்ணியே தீரணும். இப்படி தாங்க Pakistan வங்கதேசம் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது நாளுக்கு நாள் மோசமாக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி தான் Pakistan Bangladesh க்கு பல விஷயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, Pakistan இராணுவம் வந்து வங்கதேசத்துக்கு வந்து போக போகுதுங்க. இதை வந்து சொன்னோன்னே என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சாக்கார மாதிரி தானே வந்திருக்கு. ஆமாங்க, அப்படிதான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. Pakistan ஓட ஜாயிண்ட் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வங்கதேசத்துக்கிட்ட ஒரு ப்ரொப்போசல் வந்து வச்சுருக்காரு. நீங்கள் மட்டும் ஓகேன்னு சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்கள் நாட்டு இராணுவ வீரர்களை வச்சு உங்கள் நாட்டு இராணுவத்துக்கு பயிற்சி கொடுப்போம், எப்படி இந்த விஷயத்துக்கு தலையசைப்பீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டவுடனே வங்கதேசம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐயோ எஜமானே, நீங்கள் சொல்லி நாங்கள் வேணான்னு சொல்லுவோமா, நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டு தான், ஓகே ஓகே வாங்க எங்களோட இராணுவத்துக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால நைன்டீன் செவன்ட்டி ஒனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸுக்கு அப்புறம் Pakistan இராணுவம் வந்து வங்கதேச இராணுவத்துக்கு பயிற்சி கொடுக்க போகிறாங்க. இது வந்து எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரியில் இருந்து Pakistan இராணுவம் வங்கதேசத்துக்கு வரப்போகிறாங்க அப்படின்ற செய்தி இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஒரு விஷயந்தான் இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவோம், இதை ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு எங்களுக்கு நாலு நாள் இருந்தால் போதும், இப்படி இருந்தால் போதும்னு இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு இந்தியா பயங்கரமாக கிண்டல் அடிச்சு விட்டுட்டோம். சரி, இப்படி பேசினா தான் நீங்கள் கிண்டல் அடிப்பீங்க, நாங்கள் எங்களோட மேப்பில் உங்களோட பகுதிகளை சேர்த்துக்குவோம் அப்படின்னு இது மாதிரி Pakistan ஓட ஸ்ட்ராட்டஜியை எச்சத்தனமாக அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்து இந்தியா வங்கதேசத்துக்கு எந்த அளவுக்கு பதிலீடு கொடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இப்போ Pakistan இராணுவம் வங்கதேசத்துக்கு வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குற அப்படின்ற பேரில் வங்கதேசத்துக்குள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலாக வந்திருக்கும். ஏன்னா வங்கதேசமும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், அதாவது நம்மளோட வடகிழக்கு மாகாணங்களும் தான் வந்து பார்டரை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி அங்கே பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்கே போய் Pakistan Army இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இன்னுமே பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா இதை கொஞ்சம் கேஷுவலாக பார்க்காம இந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக பார்த்து வங்கதேசம் Pakistan உக்கு எதிராக என்ன மாதிரி நடவடிக்கைகளை வந்து எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கைகளை வந்து எடுக்கணுங்க. இல்லைன்னா இவங்க எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, திடுதிப்புன்னு இந்தியாவுக்கு எதிராக எதையாவது வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்கணும். ஏன்னா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இந்தியாவை டிப்ளமேட்டிக்காக எதிர்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இந்தியா கொடுத்த தேசிய கீதத்தை வந்து பாட மாட்டோம், தேசிய கீதத்தை மாற்ற போகிறோம், அப்படி பண்ண போகிறோம், இப்படி பண்ண போகிறோன்னு இவ்வளோ நாள் இப்படி வாய் வார்த்தையாக தான் இந்தியாவை எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வங்கதேசத்துக்கு எம்புட்டு தில்லு வந்துருச்சு அப்படின்னா எல்லை பகுதியில் ட்ரோனை நிறுத்தி வைக்கிறது, இந்தியாவை எதிர்க்கிறதுக்காண்டி போர் விமானங்கள் வாங்குறது அப்படின்னு இந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சுங்க. இந்த தைரியம் யார் கொடுத்தது? வேற யாரு? நம்ம பங்காளி நாடான Pakistan தான். நான் இருக்கேன், நீ என்ன வேணா பண்ணு பண்ணுன்னு இது மாதிரி வங்கதேசத்தை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு நிலைமை இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அதனால Pakistan இராணுவம் வங்கதேசத்துக்கு வராங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். ஆனால் ஒரு பக்கம் என்னதான் இந்த விஷயத்த இந்தியா அச்சுறுத்தலாக வந்து பார்த்தாலும் இன்னொரு பக்கம் Pakistan இராணுவத்தை பார்க்கும்போது என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியாதா? ஏன்னா Pakistan இராணுவத்துக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி விழுகிற மாதிரி மாற்றி மாற்றி அடி விழுந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி குடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் Pakistan தாலிபான் மாற்றி மாற்றி Pakistan இராணுவத்துக்கு தலைவலியாக இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் பத்தாதுன்னு சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி இவங்க ஆப்கானிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தினால ஆப்கானிஸ்தான் தாலிபானும் Pakistan உக்கு பயங்கரமான பதிலடி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை பார்த்து Pakistan இராணுவத்துக்கு எந்த மாதிரி கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கெல்லாம் தாக்குதல் நடத்துற அப்படின்ற பேர்ல அப்பாவி மக்கள் மேல வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கீங்க. ஆனா பாருங்க, ஆப்கானிஸ்தான் துல்லியமா Pakistan ஆர்மி பேஸ் மேல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. உங்களை விட அவங்களோட படை என்ன அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, இவ்வளோ தூரம் மோசமாக போயிட்டீங்களேன்னு Pakistan இராணுவத்தை இந்த அளவுக்கு மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட Pakistan இராணுவம் வந்து வங்கதேசத்தில் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத கேட்கும்போது தான் கொஞ்சம் வந்து சிரிப்பாக வந்து வருதுங்க. இதிலே வந்து Pakistan தரப்பை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் நாட்டிலேருந்து சாதாரண ஆர்மி ஆஃபீஸர்ஸை வந்து அனுப்ப மாட்டோம், ஹையர் ரேங்க் ஆர்மி ஆஃபீஸர்ஸை வந்து அனுப்புகிறோம், பெரிய பெரிய ஆர்மி ஆஃபீஸர்ஸை உங்கள் நாட்டுக்கு அனுப்பி நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்போ இவங்க வங்கதேச ஆர்மிக்கு ட்ரைனிங் கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க? ஆல்ரெடி வங்கதேசத்தினால அரக்கன் ஆர்மியவே சமாளிக்க முடியல, டெக்னாஃப் அப்படின்ற பகுதி இழந்துட்டு தலையில் துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க.
இப்படி இருக்கும்போது Pakistan கிட்ட இருந்தெல்லாம் இவங்களுக்கு பயிற்சி தேவைதானா அப்படின்றதான் நம்ம மனசுக்குள்ளே ஓடுற கேள்வியாக வந்திருக்குங்க. ஆனால் வங்கதேசம் என்னதான் இந்தியாவை எதிர்த்தாலும் அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போது மட்டும் கரெக்டாக இந்தியா காலை பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வங்கதேசம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எங்க எங்க எங்கள் நாட்டில் அரிசி ரொம்ப கம்மியாக இருக்குங்க, அரிசி தட்டுப்பாடு நிறையா இருக்குது, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு திடுதிப்புன்னு இந்தியா காலில் விழுந்துட்டாங்க. இதுக்கு கூட நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, யாருக்கு வேணால் உதவி பண்ணலாம், இந்த வங்கதேசத்துக்கு மட்டும் உதவியே பண்ணக்கூடாதுப்பா, Pakistan கூட சேர்ந்து என்ன ஆட்டம் போட்டாங்க, இவங்களுக்கா நம்ம உதவி பண்ணணும், உதவி பண்ணவே கூடாதுன்னு விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி கூட அப்பவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஐம்பதாயிரம் டன் அரிசி கேட்டாங்க அப்படின்னா இதை வந்து கொடுத்துருவாங்க, ஏன்னா அங்கே உள்ள மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, இதை எப்படி கொடுக்க தான் செய்வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆல்ரெடி இருபத்தேழாயிரம் டன் அரிசியை வந்து ஏற்றுமதி வந்து பண்ணிட்டாங்க. இன்னும் அடுத்த கட்டமாக அரிசியை வந்து ஏற்றுமதியும் பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம உதவி பண்ணாலும் நம்ம வங்கதேசத்தை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம சைனா, Pakistan இந்த ரெண்டு நாடுகளை தான் எதிரியாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவங்களை விட பக்கத்தில் இருக்கிற பெரிய எதிரி அப்படின்னா அது வங்கதேசம் தான். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் மேலேயே குறியாக வந்திருக்காங்க. இதை நாங்கள் நாலு நாள் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம்னு தொடர்ந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுற மாதிரி இதே மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடாது. இன்னுமே வங்கதேசம் வந்து அரிசி தட்டுப்பாடு அதிகமாக ஏற்பட்டு நம்ம இந்தியா கிட்ட நிறைய உதவி கேட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களோட நிலைமை வந்து அப்படி இருக்குது. வங்கதேசம் வந்து அதிகமாக யார்கிட்ட இருந்து அரிசி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா மியான்மர், வியட்நாம் இது போன்ற நாடுகள் கிட்ட இருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியா கூட வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வந்து மியான்மர்ல இருந்து அவங்களுக்கு வர வேண்டிய அரிசி வந்து தடைப்பட்டுட்டு இருக்குங்க. இதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு வந்து தெரியும். அரக்கன் ஆர்மி வங்கதேசத்துக்குள்ள கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. டெக்னாஃப் பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இதனால ஒரு பக்கம் வங்கதேசம் பயந்து போயிருக்காங்க. அந்த பக்கம் யாரும் போகாதீங்கப்பா, அவங்க கிட்ட யாரும் பிரச்சனையை பண்ணிக்காதீங்கன்னு அந்த அளவுக்கு வந்து வங்கதேசம் பயந்து போயிருக்காங்க. இப்போ இதனால தாங்க வங்கதேசத்தில் அரிசி தட்டுப்பாடு அப்படின்றது இவ்வளோ பெருசாக வந்து ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வங்கதேசத்தோட பொருளாதாரமும் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில வந்து போயிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, வங்கதேசம் Pakistan ஓட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. Pakistan எப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க நாடை எப்படி முன்னேற்றணும், அவங்க நாடை நல்ல பாதைக்கு எப்படி கொண்டு போகணும்னு அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இந்தியாவை எதிர்க்கிறது எப்படி, இந்தியா அது பண்ணிட்டாங்களா அப்போ நம்மளும் இது பண்ணணும்னு இந்தியா கூட போட்டி போட்டு போட்டி போட்டு தான் இந்த நிலமையில வந்திருக்காங்க. இப்போ அதே விஷயத்தை தான் வங்கதேசமும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கள் நாடு என்ன நிலைமைக்கு போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்தியாவை எதிர்க்கணும், நாங்கள் Pakistan கூட கை கோர்க்கணும்னு இது மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போச்சு அப்படின்னா வங்கதேசம் ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுவாங்க. இனிமேலாவது வங்கதேசம் திருந்துறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.